ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த மாதிரி கலர் க்ரீமு எப்படி கிடைக்கும் வாங்க வீடியோக்குள்ளே பா போகலாம். சூப்பரான ரெமடிங்க இது. நம்பினா நம்புங்க, நம்பலைன்னா வீடியோ பார்த்து நம்புங்க. அருமையான க்ரீமு. இந்த க்ரீமு இந்த கலர்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. எப்படி இந்த கலர் வந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நீங்கள் வந்து ஒரு கிளாஸ் சின்ன கிளாஸில் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஊறணும். ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் இருக்கிற பொருளை தாங்க வச்சு நான் செஞ்சிட்ருக்கேன். இவ்வளோ ஃபேஷியலும் போட்டிருக்கேன். வீட்டில் இருக்க பொருளை தான் எடுத்து செய்கிறேன். ஒரு ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நல்ல பச்சரிசி தான், ரேஷன் அரிசி கிடையாது. நல்லா ரெண்டு முறை கழுவிட்டு நீங்கள் ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அது ஊறுறதுக்குள்ளார நம்ம இன்னும் சில வேலைகளை வாங்க செஞ்சுட்டு வந்துடலாம். அது ஊறுற வரைக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஃபேஷியல் செஞ்சு பார்க்கணுமே. அது ஊறுற வரைக்கும் நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு வந்துடலாம், ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணணும் அதுக்கப்புறம் அப்படின்னா, பீட்ரூட்டை வந்து ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க, சின்ன பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா நம்ம செத்துவோம் இல்லையா, பொரியல் பண்ணுறது அந்த மாதிரி செத்திக்கோங்க. செத்திட்டு அதில் வந்து நல்லா புழிஞ்சிங்கன்னா, கையில் வச்சு புழிஞ்சிங்கன்னா நல்லா சாறு வரும் ரெட் கலரில். உங்களுக்கு தெரியும்ல பீட்ரூட் எப்படி இருக்குன்னு. பீட்ரூட் ஏன் தெரியுமா நம்ம அரிசி மாவு அரிசி மாவில் இந்த ஃபேஷியல் பண்ணால் நம்ம வந்து கொரியன்ஸ்லாம் பாருங்களேன், செம்ம கலராக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அரிசி மாவு தான் பயன்படுத்தி தான் அவங்கெல்லாம் சாப்பிட்றது போகிறது எல்லாமே, அவங்கள ஃபேஷியல் பண்ணுறது எல்லாமே அதை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் அவ்வளோ கலர் கொடுக்குது பாருங்கள் அவங்களுக்கு. கொரியன்ஸ் எல்லாமே இந்த பச்சரிசி தான் யூஸ் பண்ணுறாங்க, அரிசி தான் யூஸ் பண்ணுறாங்க. அரிசி மாவு வந்து நம்மளோட க்ரோத் ந நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லா வச்சுக்கும் சாஃப்டாக, வயசாகிறது தெரியாது பாருங்கள். அவங்களாம் இப்போ யார் யாரை பார்த்தாலும் சின்ன வயசு மாதிரியே இருப்பாங்க. கொரியன்ஸ்லாம் பார்த்துருங்க பார்த்துருப்பீங்க, அவங்க யாரை பார்த்தாலும் வயசானவங்க மாதிரியே இருக்காது. அவங்களோட ஸ்கின் அப்படி இருக்குது. அதுக்கெல்லாம் காரணமே அரிசி தாங்க, அரிசி மாவு தான். அப்புறம் அந்த பீட்ரூட் எடுத்து நம்ம சாறு புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை தான். ஒரு பத்து நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த வேலையெல்லாம் செஞ்சு நம்ம முடிச்சுட்டு ஃபேஸ் பேக்கு போட்டு பாருங்கள். எந்த இடத்துலலாம் கருப்பு கரும்பு நிறமாக தெரியுதோ உங்களுக்கு கண்டிப்பாக அதை அப்ளை பண்ணுங்கள். ஒரு நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நீங்கள் உடம்பு ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணி குளிக்கலாம். எந்தெந்த இடத்துல கருமை, ஒரு சில பேர்த்துக்கு வந்து மா ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப கருப்பாயிடுவாங்க. அவங்க ஃபேஸ்லாம் பார்த்தா அப்புறம் குழந்த பிறந்த பிறகு சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களாம் இதை வந்து ட்ரை பண்ணலாம். குழந்த பிறந்த பிறகு இந்த மாதிரி ஃபேஷியல் பண்ணி நல்லா கலர் கொடுத்துரும். ஒரே நாளில் கலர் கொடுக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு டொமேட்டோ எடுத்துக்கிட்டேன். டொமேட்டோ எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு அந்த சாறையும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே பீட்ரூட் சாறு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே ஒரு தக்காளி. இந்த தக்காளிக்கு பதிலாக நீங்கள் வந்து எலுமிச்சை சாறு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஹனி இருந்துச்சுன்னா ஹனி யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டில் நீங்கள் எது வேணாலும். எனக்கு ரொம்ப பிடிச்ச இது வந்து தக்காளி தாங்க. தக்காளி தாங்க எல்லாமே கலர் கொடுக்குறது. எல்லா ஃபேஷியல்லையும் இது வந்து பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. எல்லா ஃபேஷியலும் நானும் இதை தக்காளி தான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் மெயின் பொருளாக. உங்களுக்கு அப்படி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் எலுமிச்சம்பழ சாறு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அரை பழ சாறு சேர்த்துக்கலாம், கால் டீஸ்பூன் அதாவது.
இல்லைன்னா நீங்கள் ஹனி இருந்தால் கூட ஹனி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்ல கலர் கொடுக்கும், அதையும் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து டொமேட்டோ ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் டொமேட்டோ சேர்த்து அந்த சாறு எடுத்து தான் நான் இதில் வந்து பயன்படுத்த போகிறேன். எப்படி பயன்படுத்துகிறேன்னு கொஞ்சம் பாருங்கள். இந்த பேக் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த நம்ம சாறு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, பீட்ரூட் சாறு, அதை வந்து ஒரு வடிகட்டில் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதில் திப்ப திப்பி ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இங்கே வந்து நம்ம ஃபேஷியல் பண்ணும்போது ஃபே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, அரிசியை வந்து மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். அந்த தண்ணியோடையே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிக்கோங்க. வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். அந்த அரிசி கழுவுனா கொஞ்சம் தண்ணி அதிலே சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி மாதிரி கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன் தெரியுமா, இந்த இண்டோலியன் எடுத்துக்கிட்டேன். அதனால் எனக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இரும்பு கடாய், அதாவது இரும்பு சட்டி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த இதை நம்ம வந்து அரைச்சிட்டு நம்ம வடிகட்டி வடிகட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை எதை எதை சேர்க்கணும்னு சொல்லி சொல்கிறோம் வாங்க. இந்த மாதிரி நம்ம கொரியன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதே வந்து அரிசி மா அரிசி ஃபேஸு அரிசி மாவு தான் பயன்படுத்துவாங்களாம் அடிக்கடி. அதனால தான் அவங்களோட தோல் வந்து வயசானவங்களும் வயசான மாதிரி தெரியாதாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் வடிகட்டிக்கிட்டேன். அரிசி அரைச்ச உடனே வடிகட்டிக்கிட்டேன் பாருங்கள். வடிகட்டிட்டு நல்லா நம்ம அந்த ஸ்பூனால் தேய்ச்சி விட்டோம்னா நைஸானதெல்லாம் கீழே இறங்கிடும். மேலே திப்ப திப்பையாக இருக்கிறது கொஞ்சம் பொறி பொறியாக இருக்கலாம் மேலே தங்கிடும். இதை மாதிரி நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க, அதான் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த ஃபேஷியல் இந்த இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கலாம். நேற்று ஒரு ஃபேஸ் பேக்கை செஞ்சு போட்டோம் பார்த்தீங்களா, அதை வந்து நானும் எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு தாங்கும். ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தினமும் கூட கொஞ்சமாக லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஃபேஸ் போட்டது பேக் போ ஃபேஸ் பேக் போட்டது போக மீதி எதாவது இருந்துச்சுன்னா ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவை நான் வடிகட்டிட்டேன். இப்போ அந்த தக்காளி சாஸும் இருக்குது, ச தக்காளி சாறும் வச்சுருக்கேன், பீட்ரூட் சாறும் வச்சுட்டேன், ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, வாணலில் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த எடுத்து ஊற்றிடுங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காத இருக்கும். நீங்கள் சூடாக்கிட்டு ஊற்றினா உடனே கெட்டி போட்டுரும். இந்த அரிசி மாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து சூடாக இருக்கிற இடத்துல ஊற்றினோம்னா அடி சீக்கிரமாக கெட்டி பிடிச்சிக்கும், அடி பிடிச்சிக்கும். அதனால் நீங்கள் அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கிண்டுனீங்கன்னா, இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு இண்டோலியம் வாணல். ஆனால் நீங்கள் வந்து நல்லா இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க, சரியா? லைட்டாக வைக்கணும். தீ அதிகமாக வச்சிட்டிங்கன்னா சுத்தமாக கெட்டியாக போயிடும், க கட்டி கட்டி ஆகிடும், ஒன்றுமே பண்ண முடியாது. எனக்கு இப்போ அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கெட்டி கட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் சரி பண்ணிட்டேன், கட்டியெல்லாம் உடச்சிட்டு சரி பண்ணிட்டேன். நல்லா வச்சு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விட்டுட்டிங்கன்னா கெட்டி போட்டுரும். கெட்டி போட்டு அப்புறம் நம்ம அதை போட்டுக்கிட்டு ந நசுக்கிட்டு போயிட்டு கிடக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கை விடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அப்படியே ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குழஞ்சி அப்படியே லைட்டாக இந்த அந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்துடும்.
இந்த மாதிரி பதத்துக்கு வந்தோடனே நீங்கள் என்ன பண்ணணும், மறுபடியும் வந்து அந்த பீட்ரூட் சாறை இப்போ சேர்க்கணும். இப்போ சேர்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கலர் கொடுக்குங்க. இந்த கலர் என்னமோ அதேமாதிரி தான் நம்ம ஃபேஸும் மாறும். நீங்கள் என்ன பாருங்கள், ரொம்ப கதை விட்றேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்போ தான் அதோட விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து போட்டிருக்க ஃபேஷியல்லாம் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஃபேஷியல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து எங்களுக்கு உண்மையிலே அந் அந்த காலத்தில் கிடைக்கலங்க நிஜமாவே. இல்லைன்னா நாங்கள்லாம் பியூட்டி பார்லர் போய் காசே செலவு பண்ணிருக்க மாட்டோம். இது வந்து வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு இவ்வளோ சூப்பராக செய்யணுங்கிறது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. வா வெரி இந்த கலர் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சுங்க. பார்க்கவே அப்படியே அள்ளி சாப்பிடணும் போல் இருந்துச்சு. இது என்னடி இது சூப்பர் சூப்பராக செய்கிற டிசைன் டிசைனானு எங்கள் வீட்டுக்காரர் வேறு கேட்குறாரு. அவரும் இப்போ அந்த க்ரீமெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணார். காலையில் நான் நேற்று ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த க்ரீம் எடுத்து அவர் யூஸ் பண்ணார். அவர் ஃபேஸ் நல்லாயிருக்கு. ஆண்களும் நீங்கள் இந்த ஃபேஷியல் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மீசையை தவிர மீதி எல்லா இடத்துலையும் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் கலர் கொடுக்கணும் நல்லா. ஆண்களுக்கும் செ செஞ்சுக்கலாம் இந்த பேக்கிங்கு. எந்த ஃபே ஃபேஷியல் பேக்கு கூட இந்த ஃபே ஃபேஷியல் பேக் பண்ணிங்கன்னா நல்லா கலர் கொடுக்கும் பாருங்கள். யாராவது கருப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஆண்கள் வந்து இதை இந்த ஃபேஸ் பேக்கை போடுங்க. மீசையை விட்டுட்டு திரும்பி எல்லா ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், உங்களுக்கு கலர் கொடுக்கும் நல்லா. யாரையாவது லவ் பண்ணிகிட்ருப்பீங்க, கலராக இருக்கும்னு நினச்சிட்ருப்பீங்க, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ நான் வந்து நல்லா கட்டி விட கட்டிலாம் நல்லா கரைச்சி நல்லா கிண்டிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வாணல்லேருந்து ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். ஒரு சின்ன இதில் குடுவையில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு திரும்ப என்ன பண்ணேன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் எனக்கு தேவையானது மட்டும் எடுத்து நான் வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிட்டேன். நீங்கள் அதேமாதிரி அதை வந்து எல்லாத்தையும் கலக்காதீங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு தக்காளி ஜூஸு, அதாவது தக்காளி நம்ம மிக்ஸ் பண்ணி அதை அடித்து வடிகட்டி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி சாறு, அந்த சாறில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு ரெண்டையும் நீங்கள் நல்லா கலக்குனீங்கன்னா அது ஒரு கலர் வருங்க, சூப்பரான கலரு. அந்த கலர் அந்த கலரை பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இதை தான் நான் அப்ளை பண்ணுறேன் இப்போ. வாங்க போகலாம் அப்ளை பண்ணுறதுக்கு. இதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணோன்னா எப்படி இருந்ததுன்னு பாருங்கள், நீங்களே பாருங்கள். நேற்றுக்கு போட்ட அதே தான். ஆனால் இப்போ எனக்கு வந்து அந்த கருப்பெல்லாம் எல்லாம் மாறிடுச்சுங்க. உண்மையிலே வந்து நிஜமாக சொல்லப்போனால், உண்மையை சொல்லப்போனால் அந்த கரு வளையமாக இருந்ததெல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. ஒரு சில கேமராவுக்கு அப்படி தெரியும், ஒரு சில நான் கண்ணாடியில் பார்க்கும்போது எனக்கு நல்ல கலர் கொடுத்து, ஒரு சில செல்லு செல்லு கூட சரியில்லாத இருக்கலாம், ஒரு சில செல்லுக்கு நல்லா பளிச்சுன்னு தெரியும். இப்போ நான் வந்து இதை ஒரு ஆஃப் அன் ஹவரு நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இதை ஃபேஸ் போட்டுட்டேன். கையிலையும் கொஞ்சம் போட்டேன். அதுவும் அரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு இருந்தது. நல்லா கையும் நல்லா கலர் கொடுத்துருக்குங்க, சூப்பரான கலர் கொடுத்துருக்கு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா, ஏன்னா நம்ம பேசுகிறது எப்படி வேணாலும் பேசிடலாம், அதை வந்து மெனக்கிட்டு செஞ்சு அதை ரெடி பண்ணி அதை வந்து நம்ம அப்ளை பண்ணால் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. உங்களை விட ரிசல்ட் நான் தான் அதிகமாக எதிர்பார்க்குறேன். ஏன்னா இந்த ஃபேஷியலில் நம்ம ஃபேஸ் எப்படி இருக்குது, அந்த ஃபேஷியலில் நம்ம ஃபேஸில் ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு முன்னாடி நான் தான் ரிசல்ட்டை பார்க்குறதுக்கு ஆ ஆவலாக இருப்பேன் எப்பயுமே. அப்புறம் பார்த்தா சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே ஃபேஸ் கழுவிட்டு வந்தால் உண்மையிலே நான் வந்து இப்போ ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்கிறாரு, நீ இப்போ நல்லா பிரைட்டாக அழகாக இருக்க, ஏதோ நல்ல சந்தோஷமாக இருக்க மாதிரி இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நிஜமாவே நீங்கள் ஒரு ஃபேஸ் பேக்கு போட்டு ஒரு முகம்லாம் நல்லா ஒரு பிரைட்டாக இருக்கும்போது ஒரு ஒரு நல்ல எண்ணங்கள், சந்தோஷம் கிடைக்குது பாருங்களேன். அந்த சந்தோஷம், எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை. எப்பயுமே வந்து சொல்லுவாங்க அந்த காலத்துலேருந்து, நம்மளை வந்து நம்ம அழகுபடுத்திக்கிறது வந்து அழகுபடுத்திக்கிறதுக்கு அடுத்தவங்களுக்காக அழகுபடுத்திக்கிறது இல்லை, நம்மளுக்கு தன்னம்பிக்கை வளர்த்துக்கிறதுக்காக தான் அழகுபடுத்திக்கிறது அப்படின்னு அந்த காலத்தில் எங்களுக்கு சார்லாம் டீச்சர்ஸ்லாம் படிக்க படிக்கிற காலத்தில் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளை வந்து அழகுபடுத்திக்க படுத்திக்க நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு தன்னம்பிக்கை, ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, இது எல்லாமே கிடைக்குது. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் என் ஃபேஸை பார்க்க பார்க்க அவருக்கு ஆசை வருது. அந்த கிரீமை அவர் எடுத்து காலையில் போட்டுக்கிட்டு அவர் பத்து நிமிஷம் ஊற வச்சு அவர் குளிச்சார். ஆமாண்டி நல்லா தான் இருக்குது அப்படின்றாரு. நிஜமாக நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். நமக்கு இந்த ஃபேஷியல் வந்து ஆண்களும் செஞ்சுக்கலாம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து விடாமல் செய்யும்போது அதில் நமக்கு பலன் அதிகமாக கிடைக்குங்க. அதை தான் நான் இப்போ இதில் இந்த வீடியோவில் நான் இந்த சேனலை ஆரம்பித்த பிறகு நான் அதை உணர்ந்தேன். எனக்கு இந்த சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு உறுதுணையாக அந்த கனிக்கு நான் இப்போ நன்றி சொல்லிக்கிறேன். உண்மையிலே அந்த பொண்ணு தொடர்ச்சியாக வீடியோ போடுங்கம்மா, அப்போ தான் நமக்கு வந்து சம்பாதிக்கலாம். நீங்கள் அவங்கள்ட்டையும் இவங்கள்ட்டையும் சூப்பர் thanks அது இதுன்னு கெஞ்சிகிட்டு இருக்காதிங்க. எனக்கு சூப்பர் thanks போடுங்க, எனக்கு மெம்பர்ஷிப் போடுங்கன்னு சொல்லி யார்ட்டையும் கெஞ்சாதீங்க. நீங்கள் வீடியோ போடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக விளம்பரம் ஓடும். நீங்கள் சீக்கிரமாக சம்பாதிக்கலாம். நீங்கள் இவ்வளோ நாள் கஷ்டப்படுறதுக்கு ஏதாவது நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் ஷார்ட்ஸை குறைச்சிக்கிட்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னாங்க. கனிடெக் தமிழ் தம் கனி கனிடெக் தமிழ் சேனலில் அந்த பொண்ணை தான் இப்போ நான் ஒரு ஒம்பது மாதமாக பத்து மாதம் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவங்க சொல்கிற மாதிரி தான் இப்போ நான் வீடியோ போட்டு இது மூணு மாதத்துல இதில் நான் மானிட்டேஷன் வாங்கியிருக்கேன். இப்போ நான் வீடியோ போட எனக்கு இதில் டாலர் உண்மையிலே ஏறுது. நீங்கள் வந்து வீடியோ சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா தயவு செய்து ஷார்ட்ஸ்லாம் எதுவும் போடாதீங்க, வீடியோஸ் மட்டும் போடுங்க. ஷார்ட்ஸ் ஒன்று ரெண்டு போடுங்க, சும்மா ஒரு காமெடி எடுத்து போடுங்க, அவ்வளோதான். ஆனால் வீடியோஸ் போட்டிங்கன்னா டாலர் ஏறிக்கிட்டே இருக்கும். சீக்கிரமாக நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான வழி அதுதான். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கே கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் வந்து இப்போ உண்மையிலே நான் தினமும் ஒரு வீடியோ போடுறதுனால எனக்கும் டாலர் ஏறிகிட்டு இருக்குது. எல்லாமே உங்களோட சப்போர்ட் தான். நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி நீ எங்களை உங்களோட வீடியோ பார்த்ததுனால தான் நானும் என் ஒன்று ஒரு ஒரு முயற்சியாக நான் செஞ்சிட்ருக்கேன் பார்த்தீங்களா. நீங்கள் கொடுக்குற ஆர்வம் தான் நான் ஒரு ஒரு முயற்சியாக தினமும் செய்கிறேன் பாருங்கள். இது என்ன காரணம், உங்களோட உந்து சக்தி தான் எனக்கு, உங்களோட சக்தி தான் எனக்கு வந்து செயல்பட வைக்கிது. உண்மையிலே கழுத்தெல்லாம் நல்லா சூப்பராக கலர் ஆகிடுச்சிங்க. பொய் பொய் உண் பொய்யை சொல்லலை, உண்மையே சொல்கிறேன். என்னோடய கழுத்தெல்லாம் கண்ணம் கரேர்னு இருந்துச்சு. எப்படி தான் இப்படி வெள்ளையாச்சுன்னு எனக்கே தெரில. அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து இனிமேல் வந்துட்டு யூடியூப் ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வந்து யூடியூப் ஆரம்பித்து கொஞ்ச நாளில் நீங்கள் வீடியோ போட ஆரம்பிச்சிருங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. எதை பற்றின வீடியோன்னு சொல்லி நல்லா யோசித்து, சரி நம்ம வந்து இது பியூட்டி பியூட்டினா பியூட்டியை பற்றி மட்டும் போடுங்க.
கிச்சன்னா கிச்சனை மட்டும் பத் மட்டும் ப போடுங்க. சாங்ஸ்னால் சாங்ஸை மட்டும் போடுங்க. அந்த மாதிரி உங்களோட என் எய்ம் என்னவோ, நான் இப்படி தான் வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு கேட்டகரி மட்டும் செலக்ட் பண்ணி போடுங்க. அது மாதிரி போட்டால் தான் நமக்கு வந்து பத்து ரூபா யூடியூப்பில் சம்பாதிக்கலாங்க. யாருக்கிட்டையும் நம்ம போய் கெஞ்ச தேவையில்ல. புரியுதா உங்களுக்கு? நான் கிட்டத்தட்ட அந்த டைலர் பீஸுன்ற சேனல்லேருந்து நாலு வருஷம் கஷ்டப்பட்டுருக்கேங்க. உண்மையிலே எனக்கு அவ்வளோ மனவேதனை. அதில் எனக்கு ரெண்டு தடவை ரீயூசர் கொடுத்துட்டான் யூடியூப்காரன். நாளைக்கு ரிசல்ட் எனக்கு எல்லோரும் வேண்டிக்கோங்க, எனக்கு அது நல்லபடியாக அந்த சேனலும் எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிடும் கிடச்சிரும். எனக்கு எனக்கு நம்பிக்கை நூறு சதவீதம் இல்லை, இரநூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா அதில் என்னோடய ஓன் கண்டென்ட் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து ரீயூசர்லாம் கொடுக்கவும் கேன்சல் பண்ணிட்டு எனக்கு மானிட்டேஷன் வந்துடும். அது நீங்களும் எங்களுக்கு ப்ளஸ் பண்ணுங்கள். உங்களால் தான் நாங்கள் யூடியூப்பில் வளர்கிறதுக்கு. நான் தினமும் ஒரு ஃபேஷியல் போடுறேன். காரணம் அது யாருன்னா நீங்கள் தான். என்னோடய உந்து சக்தி நீங்கள் தான். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பொய்யே சொல்லலைங்க, நீங்களே பார்த்துக்கோங்க. இதுதான் நிரூபணம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நேற்றுக்கு இப்போ நான் கா மதியம் அதாவது ஃபேஷியல் போடுறதுக்கு முன்னாடி என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் ஒன்றுமே உங்களுக்கு சொல்லவே விரும்பலை. இட்டு கட்டி பேசுகிறவங்கன்னு நினைக்கக்கூடாது. க இப்போ எனக்கு ஃபேஸு ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையை உண்மையை நான் சொல்லிட்டேன். பாருங்கள் எப்படி ஃபேஸ் இருக்குன்னு பாருங்கள். நான் ஷார்ட்ஸு கூட போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சத்தியமாக சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஒரு பொண்ணு என்கிட்ட கேட்டிருந்தாங்க, அக்கா என்னோடய ஃபேஸை வந்து நல்லா வச்சுக்கிறதுக்கு ஒரு டிப்ஸு சொல்லுங்கக்கா. ஏம்மா என்னோடய வீடியோலாம் பாருங்கம்மா, சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு பத்து நிமிஷத்தில் நம்மளோட ஃபேஸை மாற்றி காட்டலாமா. அரை மணி நேரத்தில் ஃபேஸ் பேக் போட்டிங்கன்னா உங்களோட ஃபேஸே மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வீடியோ போ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உண்மையை சொல்கிறேன்னா பொய் சொல்கிறேன்னான்னு இது வந்து நிரூபணம் ஆயிடுச்சா பார்த்துக்கோங்க என் ஃபேஸ் இப்போ எப்படி இருக்குன்ட்டு. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னோடய வீடியோஸை பார்த்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களால் தான் நான், எனக்குன்னு தனியாக யாரும் இல்லை, உங்களால் தான் நான். நீங்கள் தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க. உங்களோட உங்களோட வளர்ச்சி தான் என்னோடய வளர்ச்சி. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Subscribe பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் இன்னும் புதுசு புதுசு புதுசாக வரும் பாருங்கள். இன்னும் ஃபேஷியல் வந்து ரெண்டு பொருள் ஒரு பொருளை வச்சு வச்சு புதுசு புதுசாக ஃபேஷியல் வரும், பார்த்துட்டே இருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு தெம்பில் தான் நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். கையெல்லாம் நம்ம நல்லா சேகப்பாயிடுச்சு. ஓகே, நம்ம.